எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவருட்பயன் படிச்சு கொண்டு வாரோம். அதில் எண்பத்தி மூன்றாவது குறள் பார்த்த நாங்கள். அதில் இன்றைக்கு மிகுதியை நாங்கள் பார்க்கலாம். அதில் இன்றைக்கு ஞான நடனம் பற்றி பார்க்கலாம். திருவைந்தெழுத்தில் ஞான நடனத்தை குறிப்பவை சி வா என்னும் எழுத்துக்கள் ஆகும். அப்போ திருவைந்தெழுத்தில் வந்து ஞான நடனத்தை குறிக்கிற எழுத்துக்கள் சீனாவும் வாவன்னாவும். அவற்றால் குறிக்கப்படுபவை சிவமும் அருட்சக்தியும் ஆகும். அப்ப அந்த சியும் பாவும் என்னத்தை குறிக்கிறண்டா? சிவத்தையும் அருட்சக்தியையும். சி என்பது சிவத்தில் அழுந்தி நிற்கும் இன்புறு நிறை இன்புறு நிலையை குறிக்கும். அப்ப சி என்னத்தை குறிக்கிறண்டா? சிவத்தில் அழுந்தி நிற்கும் இன்புறு நிலையை குறிக்கும் சீனா என்ற எழுத்து. வா என்பது அதற்கு முன்னே அருளை உணர்ந்து அதில் அழுந்தி நிற்கும் அருள்நிலை ஆகும். அப்ப வாண்டா என்னது? அதுக்கு முன்ன அருளை உணர்ந்து, எது? சிவத்தில் அழுந்த முதல். சி என்னது என்ன? சிவத்தில் அழுந்தி நிற்கும் இன்பொரு நிலையை குறிக்கிறான். இங்க வா என்பது அதற்கு முன்னே அருளை உணர்ந்து அதில் அழுந்தி நிற்கும் அருள் நிலையை குறிக்கும். அதுதான் வா. அப்ப முத்தி நிலையில் உயிர் சகல கேவலங்களில் செல்லாமல், அதாவது அறிவு அறியாமைகளை மாறி மாறி அடையாமல் ஒரு நிலைப்பட்ட மெய்யுணர்வினை உடையதாய் சிகார வகாரங்களால் குறிக்கப்படும் ஆனந்த நிலை அருள்நிலை என்பவற்றில் நிற்கும். என்ன சொல்லினாம்? முத்தி நிலையில வந்து உயிர் வந்து சகல நில கேவல நிலை என்று இருக்குதானே. அப்ப முத்தி நிலையில் உயிர் வந்து சகல கேவலங்களில செல்லாமல், அந்த சகல நில கேவல நிலையில செல்லாமல், அதுக்கு இருக்காது முத்தி நிலையில. அதாவது அறிவு அறியாமைகளை மாறி மாறி அடையாமல். இப்ப நாங்க நே நேற்று என்ன பார்த்தோம்? நாங்கள் நேற்று முந்தின நாள் அந்த பழைய முந்தின குறள்ல பார்த்தோமே, மாறி மாறி எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் நினைப்பு மறதி அது மாதிரி. அப்ப அறிவு அறியாமையும் மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். அப்ப அறிவு அறியாமைகளை மாறி மாறி அடையாமல் ஒரு நிலைப்பட்ட மெய் உணர்வினை உடையதாய். அப்ப நாங்க சகல கேவல நிலையிலேயும் இருக்க மாட்டோம். முத்திக்கு போகிக்க அறிவு அறியாமையும் மாறி மாறி அடைய மாட்டோம். அப்ப எப்படி இருப்போம்? ஒரு நிலைப்பட்ட மெய் உணர்வினை உடையதாய். எது? இந்த உயிர்கள் நாங்கள் ஒரு நிலைப்பட்ட மெய் மெய் உணர்வினை உடையதாய் சிகார வகாரங்களால் குறிக்கப்படும் ஆனந்த நிலை அருள்நிலை என்பவற்றில் நிற்கும். அப்ப முத்தி நிலையில உயிர் எப்படி நிற்கும்? ஆனந்த நிலை அருள்நிலை என்பவற்றில் நிற்கும். சிகார வகாரங்களால் குறிக்கப்படும் ஆனந்த நிலை அருள் நிலையில இருக்கும். ஒரு நிலைப்பட்ட மெய்யுணர்வோட இருக்கும் முத்தி நிலையில உயிர்.
சகல கேவலங்களுக்கெல்லாம் போகாது. இவ்வாறு கேவல சகலங்களாகிய இரவு பகலை நீக்கி உயிரை இரவு பகலற்ற இடமாகிய திருவருளில் உய்த்து அருள்நிலை ஆனந்த நிலை என்பவற்றில் நிலை பெறுத்தும் இறைவனது செயலை ஞான நடனம் என ஆசிரியர் குறிக்கின்றார். அப்ப ஞான நடனம் என்றா என்னன்னு சொல்றாருண்டா, சகல கேவலங்களாகிய, சகல கேவலம் என்றா சகல நில கேவல நில ஆகிய இரவு பகலை நீக்கி, இரவும் பகலும் மாறி மாறி, அப்ப சகல கேவலங்களாகிய இரவு பகலை நீக்கி உயிரை இரவு பகலற்ற இடமாகிய திருவருளில் உய்வித்து, சாரி, அப்ப திருவருள்ல இரவும் பகலும் இல்லாத இடம் தானே, அதுதான் திருவருள். இங்க இரவு பகல் இருக்குது சகல கேவலம். அப்ப இரவு பகலற்ற, இரவும் இருக்காது பகலும் இருக்காது. அப்ப இரவு பகலற்ற இடமாகிய திருவருளில் உய்த்து அருள்நிலை ஆனந்த நிலை என்பவற்றில் நிலை பெறுத்தும் இறைவனது செயலை ஞான நடனம் என ஆசிரியர் குறிக்கின்றார். அப்ப இறைவன் என்ன செய்கிறார்? இரவு பகலற்ற இடமாகிய திருவருள்ள உய்வித்து யார எங்களை உயிர்களை அருள்நிலை ஆனந்த நிலை என்பவற்றில் நிலை பெறுத்தி, அதில நிலை பெறுத்தும் இறைவனது செயலைத்தான் ஞான நடனம் என ஆசிரியர் குறிக்கின்றார். அப்ப நேற்று ஊன நடனம் பார்த்தது, இன்றைக்கு ஞான நடனம். தான் நடுவே நாடு என்று கடைசியில வருகுதானே குறள் என்ற கடைசி வரியில ஞான நடம்தான் நடுவே நாடு. அப்ப ஞான நடம் என்னண்டா பார்த்துட்டோம், என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப தான் நடுவே நாடு என்ற கருத்து என்னென்று பார்க்கலாம். மேற்கூறியவற்றால் உயிர்களாகிய நமக்கு ரெண்டு வகையான சார்புகள் உள்ளன என்பது புலனாகும். அப்ப எங்களுக்கு ரெண்டு வகையான சார்புகள் உள்ளன என்பது புலனாகும். ஒன்று ஞான நடனத்தால் குறிக்கப்படுகின்ற இறைவன் என்ற சார்பு, பிறிதொன்று ஊன நடனத்தால் குறிக்கப்படும் உலகம் என்ற சார்பு. அப்ப பார்த்தனாங்க தானே இந்த குறள்ல ஊன நடனம் ஞான நடனம். அப்ப உயிர்களாகிய எங்களுக்கு வந்து ரெண்டு வகையான சார்புகள் உண்டு. அதுல ஒன்று வந்து ஞான நடனத்தால் குறிக்கப்படுகின்ற இறைவனது சார்பு, ஞான நடனத்தோட இறைவன்ற சார்பு. ஊன நடனம் வந்து உலகம் என்ற சார்பு, ஊன நடனத்தால் குறிக்கப்படும் உலகம் என்ற சார்பு. ரெண்டு சார்பு இருக்கு, இறைவன் என்ற சார்பு ஞான நடனத்தால, உலக சார்பு வந்து ஊன நடனத்தால.
இவற்றுள், இவற்றுள் இந்த ரெண்டினுள்ளும் இறைவனாகிய சார்பே நமக்கு நிலையானது. எதுல? இந்த இறை சார்பும் உலக சார்பிலையும் ஞான நடனம் ஊன நடனம் அதுல வந்து இறைவனாகிய சார்பே நமக்கு நிலையானது. இறை சார்பு தான் எங்களுக்கு நிரந்தரம், உலக சார்பு வந்து நிரந்தரம் மற்றது. அன்று தொட்டு இன்று வரையிலும் இனிமேலும் என்றென்றும் இருப்பது. அப்ப அன்று தொட்டு, அப்ப தொடக்கம் இப்ப மட்டும், இனியும் வரப்போற இனிமேலும் தொன்று தொட்டு இருப்பது எது? இறை சார்பு தான். இறைவனாகிய சார்பே நமக்கு நிலையானது. அன்று தொட்டு இன்று வரையிலும் இனிமேலும் என்றும் இருப்பது. அப்ப கடந்த காலத்துல அன்று தொட்டு இப்ப நிகழ்காலம் இனி வருங்காலத்திலையும் இறைவனாகிய சார்பு தான் எங்களுக்கு நிலையானது. நம்மை விட்டு நீங்காதது, எப்பவுமே நம்மை விட்டு நீங்காதது. உலகச் சார்போ நிலையில்லாதது. உலகச் சார்பு வந்து நிலையில்லாதது, அது வந்து தற்காலிகமானது. இடையில் வந்தது ஆகலின் நம்மை விட்டு இடையிலே இடையிலேயே நீங்க கூடியது. அப்ப இது வந்து இடையில தான் வந்தது, அதனால இடையிலேயே நீங்கி போயிடும். எது? உலக சார்பு. எங்களோட நிலைச்சு நிற்கிறது வந்து நிலைத்து நிற்பது இறை சார்பு. ரெண்டு சார்பு, இறை சார்பு, உலக சார்பு. உலக சார்பு வந்து நிரந்தரமற்றது, இடையில வந்தது, இடையிலேயே போயிடும். இந்த இறை சார்பு தான் அன்று தொட்டு இன்று வரை இனி வரும் இதுலையும் எங்களுக்கு இருக்கும். அறியாமை காரணமாக நாம் இவ்வுலக சார்பையே நமக்குரிய உண்மையான சார்பு என்று தவறாக எண்ணுகிறோம். அப்ப எங்கண்ட அறியாம காரணமாகத்தான் இந்த உலக சார்பைத்தான் நாங்க உண்மையான சார்பு, இது நமக்குரியது என்று தவறாக எண்ணுகிறோம். உலகியல் மீது மேலும் மேலும் பற்றுக்கொள்கிறோம். அப்ப இதுதான் உண்மையானதுன்னு நினைச்சு அந்த உலகியல் மேல நாங்கள் மேலும் மேலும் பற்றுக்கொள்கிறோம். உலக சார்பினால் விளையும் துன்ப நிலையை உணராதிருக்கிறோம். அப்ப இந்த உலக சார்பால தான் எங்களுக்கு இந்த துன்ப நிலையெல்லாம் வருகுது. நாங்கள் அதையும் வந்து உணராமல் இருக்கிறோம். ஏன்? எங்களுடைய அறியாமை. இறைவன் நடுநிலைமையன், நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே என்று பாடினார் ஓர் அருளாளர். அப்ப இறைவன் வந்து எப்பவுமே நடுநிலைமையன், நடுநிலைமையாத்தான் இருப்பார் அவர். அப்ப நல்லவர்க்கும் நடுநிலைமையா இருக்கான், பொல்லாதவர்க்கும் நடு நின்ற நடுவே என்று பாடினார் ஓர் அருளாளர். அப்ப நான் நினைக்கிறேன் தேவாரங்கள் திருவாசகங்கள்ல தோத்திர நூல்கள்ல வருகுதாக்கம்.
அவற்றை இறைவன் நடுநிலைமையன் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே என்று பாடினார் ஓர் அருளாளர், ஒரு அருளாளர் என்று சொல்லினார். உயிர்களாகிய நாமும் ஒரு வகையில் நடுநிலைமை உடையவர்களே. எவ்வாறெனில் ஒரு பால் அறிவே வடிவான இறைவன், மற்றொரு பால் அறிவில்லாத சட உலகம். இவ்விரண்டிற்கும் நடுப்பட்டவர்கள் நாம். அப்ப இறைவன் நடுநிலைமையன் என்று சொல்லப்படுகிறது. அவன் நல்லாருக்கும் பொல்ல எல்லாருக்குமே நடுநிலைமையாக.